இன்னைக்கு இருக்கக்கூடிய போதனையில மிக முக்கியமான போதனை, நான் மனம் திரும்பாமல் இருக்கிறதற்கு யார் காரணம்? என்ன நினைக்கிறீங்க? நான் மனம் திரும்பவில்லை, யார் காரணம்? நம்ம தானே காரணம். என் கணவன் மனம் திரும்பவில்லை, யார் காரணம்? அவர் தான் காரணம். ஒருவேளை ஒரு இருபது பர்சன்டேஜ் நானா இருக்கலாம், ஏன் நூறு பர்சன்டேஜ் கூட நான் இருக்கலாம். ஆனாலும் தனியா ஒரு நபர் மனம் திரும்பலன்னா அதுக்கு நூறு சதவீதம் யார் தான் பொறுப்பு? அவர் தான் பொறுப்பு. உங்களை போட்டு வருத்தி கொள்ள தேவையில்லை. நீங்கள் சரியாய் நடந்தும் கூட உங்கள் கணவனோ மனைவியோ கர்த்தரை விட்டுவிட வாய்ப்பு இருக்கிறது. கணவனே மனைவியே, நீ அவளை ரட்சிப்பாயோ ரட்சிக்க மாட்டாயோ உனக்கு எப்படி தெரியும் என்று ஒரு பவுல் கேள்வி கேட்கிறார் அல்லவா, ஒரு ரெட்டோரிக்கல் கொஸ்டின். அப்ப என்ன அர்த்தம்னா, அவங்கவங்க மனம் திரும்பணும். தேவன் எனக்கு இந்த வல்லமையை கொடுக்கல, தேவன் எனக்கு மனம் திரும்புதலை கொடுக்கலன்னு நினைக்க கூடாது. ஏன்னா இந்த இடத்துல அதுக்கான ஒரு ஆன்சர் இருக்கு. ஏன்னா இந்த வசனம் என்ன சொல்லுகிறதுன்னு பாருங்க. தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாம போனபடியினால் அவைகளை அவர் என்ன செய்தார்? கடிந்து கொள்ள தொடங்கி. அதிகமா மனம் திரும்புவதற்காக தேவன் செயல்பட்டிருக்கிறார். ஆனா அவங்க என்ன செய்யல? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஒரு பையன் எயிட்டி பர்சன்டேஜ் வாங்கியாச்சு. இங்க டியூஷன் வச்சு சிபிஎஸ்எல்ல படிக்கிற பையன் ஃபெயில் ஆயாச்சு. இந்த ஒரு கம்பாரிசன் பண்ணும் பொழுது நாம என்ன செய்யணும்? அந்த பையனுக்கு பாரு எதுவுமே இல்லை, அவர் பாஸ் பண்ணிட்டாரு, உனக்கு எல்லாமே இருந்துச்சு, டியூஷன் வச்சிருக்கிறோம், நல்ல கோச்சிங் இருக்கு. பொதுவா கவர்மெண்ட் ஸ்கூல்னாலே கோச்சிங் சரியில்லைங்கிறோம், அங்க யார் வேணாலும் வரலாம் போகலாம், அப்படித்தானே இன்னைக்கு பேர் இருக்கு. நம்ம குறையா சொல்லல, அப்படித்தான் நிறைய இடங்கள்ல இருக்கு. ஆனா பிரைவேட் அப்படின்னு போனா வாங்குற காசுக்கு நாம கேள்வி கேட்போம்னு சொல்லிக்கிட்டு கிளாஸ்லயே முப்பது பேர் இருபது பேர் தான் வச்சிருப்பாங்க. இண்டிவிஜுவலா பார்த்து அப்படியே அவ்வளவுதான் பிச்சு எடுத்துருவாங்க. காலையில ஆறு மணிக்கு வர சொல்லிடுவாங்க, நைட்டு நைட்லாம் வர முடியாது, அப்படியே தங்கிடணும். நிறைய ஸ்கூல் அப்படித்தான் இருக்கு இன்னைக்கு. ஸ்கூல் தான் இன்னைக்கு பயங்கரமா போயிருச்சு. அதிலே ஒருவன் ஃபெயில் ஆனா எப்படி இருக்கும்? யாரிடத்துல அதிகமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் அதிகமாய் கடிந்து கொள்ளப்படுகிறார்கள். எச்சரிக்கையா இருக்கும். ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, நீங்க மனம் திரும்புவதற்காக எல்லாம் செஞ்சுட்டேன், ஆனால் நீங்க மனம் திரும்புதல கடிந்து கொள்ளுகிறார். கோராசீனே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ. இதெல்லாம் வேறு, அதாவது கர்த்தரை அறியாத நாட்டு பேரை வச்சு பேசுறாரு. தீரு, சீதோன், இதுல செய்யப்பட்டிருந்தா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? இரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்திருப்பாங்க. நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீரு சீதோனுக்கு நேரிடுவது லகுவா இருக்கும். வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். இது எல்லாம் எவ்வளோ ஆபத்தான வார்த்தைகளாக இருக்கிறது. ஆனா தேவன் கொடுக்கிற அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி நீங்க நல்லா யோசிங்க. சபைக்குள் இருக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்தும் இப்படித்தான் சொல்லுவார். வெளியில் இருக்கிற அரசியல்வாதிகளை நீங்கள் நானும் மிக மோசமானவர்களை பார்ப்போம். அரசியல்வாதிகள் இருக்கிறதுலே மோசமானவங்க, எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க. நான் சொல்லுகிறேன், அவர்களை விட மோசமானவர்கள் நீங்களும் நானும். எப்படி சொல்றீங்க பிரதர்? அந்த அளவுக்கு சத்தியத்தை கேட்டிருக்கிறோம். நீங்கள் நானும் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல உட்கார்ந்து இருக்கிறோம். அவர்கள் எங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க? குருகுலத்தில் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அது ஒரு ஆத்து பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு ஆத்து மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதுல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நானும் சிபிஎஸ்இல உட்காந்துக்கிட்டு சின்ன விஷயத்துல தவறினால் கூட ஆண்டவர் நம்மை பார்த்து இப்படித்தான் சொல்லுவார். இந்த விஷயத்த நானு அமெரிக்கால இருக்கிற ட்ரம்ப்கிட்ட பேசி இருந்தா, ரஷ்யாவின் பிரதமர் புதின்கிட்ட பேசி இருந்தா அவர் எப்பயோ திருந்தி இருப்பாரு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. எப்பொழுதுமே அடுத்தவர்களை நீங்கள் வேறு விதமாய் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அவங்கள நம்மோட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களை விட நாங்கள் பரவாயில்லை. ஆண்டவர் அப்படி கம்பேர் பண்ணல. நம்ம இடத்துல அதிகமா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க லைஃப்ல ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கிறார். ஒழுக்கத்தை எதிர்பார்க்கிறார், கண்ணியத்தை எதிர்பார்க்கிறார், கற்பை எதிர்பார்க்கிறார். அதை கேள்வி கேட்கிறார். சபை அதை கற்றுத் தருகிறது. பவுல் தன்னை தேவ ஊழியராய் விளங்க பண்ணும் பொழுது ஒரு முக்கியமான வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் ஆறாம் அதிகாரம் மூணாவது வசனம் பாருங்க. இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம் அப்படின்னு ஒவ்வொன்னா மிகுந்த பொறுமை உபத்திரவம் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு ஆறாவது வசனம் பாருங்க. கற்பு. இது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்று. ஏன் நான் இதை முக்கியமா சுட்டி காண்பிக்கிறேன்னு சொன்னா, இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய ஒழுக்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. இது மாற்றப்பட வேண்டும். இந்த ஒழுக்கம் கரைபடுவதற்கு ஏற்ற சூழல் உருவாகி இருக்கிறது. இது வாலிபர்களை மட்டுமல்ல, வயோதிபர்களையும் விட்டு வைக்க முடியாத அளவுக்கான மிகப்பெரிய ஆபத்தா இருக்கிறது. சமீபத்துல கோர்ட்டில் இருந்த ஒரு ஆர்டர், அதுல கற்பு இழந்ததை குறித்து யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, ஆணோ பெண்ணோ யாரும் எந்த கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அது அத்துமீறலா இருந்தால் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அடுத்து இந்த மாதிரி தவறான வெப்சைட்ஸ், தவறான அசிங்கமான படங்கள், இதெல்லாம் ஒருத்தர் பார்த்தாருன்னு அதை ஒரு கம்ப்ளைண்டா கோர்ட் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. அது தனி மனிதனுடைய உரிமை. இன்னும் பயங்கரமான சட்டங்கள் எல்லாம் வரப்போகிறது. எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு காலத்துல சினிமாவில சாதாரண வார்த்தைகள் கூட கெட்ட வார்த்தைகளாய் பார்க்கப்பட்டு அவைகள் சென்சார் போர்டினால் தடுக்கப்பட்டது. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு மிக மோசமான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து வந்து நிற்கிறோம். கிறிஸ்தவர்கள் நீங்களும் நானும் எப்படி நாம் கற்பை காண்பிக்கிறோம்? உடையிலும் சரி, நம்மளுடைய பேச்சிலும் சரி, நடவடிக்கையிலும் சரி, நாம அதை காண்பிக்கிறோமா? எனக்கு அன்பானவர்களே, கடைசி காலத்துல ஆண்டவர் மனம் திரும்ப சொல்லி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை என்னிடத்துல கேட்கிறார். இதை நான் உன்னிடத்துல பேசுகிறேன், இதை நான் வெளியில போய் பேசியிருந்தா அவங்க மனம் திரும்பி இருப்பாங்க. தீரு சீதோனிடத்துல பேசி இருந்தா அவங்க இரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்து இருப்பாங்க. நினிவே பட்டணத்தார் அப்படித்தான் உட்கார்ந்தாங்க. ஒரே பிரசங்கம், ஆடு மாடு முதற்கொண்டு உபவாசம் பண்ணி உட்காந்துட்டாங்க. இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற இந்த சத்தியம் வெளியே கிடைத்தால் ஒருவேளை அவங்கள் அபரிமிதமாய் மாறுவார்களோ என்னமோ, நமக்கு தெரியவில்லை. ஸோ நாம ஒழுக்கத்தை நம்ம தலைமுறையினருக்கு நாம கொண்டு போய் சேர்ப்போம். சரிங்களா?